வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜி பரமேஷ். இன்னைக்கு நீங்க பார்க்க போற காணொளி,
இன்னைக்கு சினிமா நியூ அப்டேட்ல இயக்குனரும் நடிகருமான RJ பாலாஜி அவர்களும் நயன்தாரா அவர்களும் நடித்த மூக்குத்தி அம்மன் படத்தை பத்தி தான் இந்த காணொளியில நீங்க பார்க்க போறீங்க. இந்த மூக்குத்தி அம்மன் படம் கொரோனா காலகட்டத்தில் தீபாவளி அன்னைக்கு 2020 நவம்பர் 14ஆம் தேதி ஆஸ்டார் ஓடிடி தளத்தில் தான் இந்த படம் ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்தை வேல்ஸ் இன்டர்நேஷனல் சார்பா கே கணேஷ் அவர்கள் ப்ரொடியூஸ் பண்ணியிருப்பாரு. இந்த படத்தில் RJ பாலாஜி அவர்களோட டைரக்ஷனும் அவரோட நகைச்சுவையான நடிப்பும் எல்லா ஆடியன்ஸையும் கவர்ந்தது. முக்கியமா அம்மன் கதாபாத்திரம் நயன்தாரா அவர்களுக்கு ரொம்பவே பொருத்தமானது. நயன்தாரா அவர்களின் ரசிகர்கள் மத்தியிலே இந்த படம் வரவேற்பு பெற்றதுக்கு இதுதான் முதல் காரணம்.
நான் தான் அம்மன், மூக்குத்தி அம்மன்.
இந்த படத்தில் நடித்த எல்லா நடிகர்களும் ரொம்பவே அவங்களுக்கு கொடுத்த கதாபாத்திரத்தை ரொம்பவே சிறப்பாக பண்ணியிருப்பாங்க.
ஒரே ஒரு தடவை குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாம்டா, பிரச்சனை எல்லாம் தீந்துரும்.
இந்த மூக்குத்தி அம்மன் படத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா ஆடியன்ஸையும் கவர்ந்த ஒரு என்டர்டைன்மெண்ட் கலந்த ஒரு மெசேஜ் உள்ள படம் அப்படின்னு தான் சொல்லணும். முக்கியமாக நயன்தாரா அவர்களின் அம்மன் கதாபாத்திரம் இந்த படத்தில் எந்த லெவலுக்கு மக்களை கவர்ந்ததுன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இப்போ மூக்குத்தி அம்மன் படத்தோட பார்ட் 2 எடுக்க போறதா RK பாலாஜி அவர்கள் ஒரு நியூ அப்டேட்டை கொடுத்துருக்காரு. இந்த படத்தை RK பாலாஜி அவர்கள் டைரக்ஷன் பண்றாரு. ஆனா இந்த படத்துல நயன்தாரா அவர்களுக்கு பதிலாக நடிகை திரிஷா அவர்கள் அம்மன் கதாபாத்திரத்துல நடிக்கிறதுக்கு அவங்க கமிட் ஆயிருக்காங்க. இப்போ இந்த மூக்குத்தி அம்மன் பார்ட் 2ல நடிகை திரிஷா அவர்கள் அம்மனா நடிக்கிறாங்கன்னு நம்ம கொடுத்திருக்கிற இந்த அப்டேட் காணொலியை பத்தி நீங்க எல்லாரும் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை என்னுடைய கமெண்ட் பாக்ஸ்ல எல்லாரும் மறக்காம பதிவு பண்ணுங்க.
நண்பர்களே, இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா ஜி பரமேஷின் கற்றது கையளவு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.